ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் சித்ரா பேசுகிறேன். Idhu namma சேனல்ல இருந்து. நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ரொம்ப ஒரு பிரச்சனை எதிர்கொள்கிறாங்க. என்னென்னா, வேலைக்கு போகிற பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அவங்களுக்கு வர்ற மிகப்பெரிய சவால் என்னென்னா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறது. அந்த லஞ்சு பாக்ஸு எடுத்துகிட்டு போனாலும் மத்தியானம் நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே அந்த எடுத்துகிட்டு போகிற சட்னியோ சாம்பாரோ எதுவாக இருந்தாலும் கெட்டு போயிடுது. இப்போ சம்மர் சீசன் வேறு வந்துருச்சு இல்லைங்களா? என்ன எடுத்துகிட்டு போனாலும் அது மத்தியானத்துக்குள்ளே கெட்டு போயிடுது. அது சாப்பிடவும் முடியாமல் தூக்கி போடவும் முடியாமல் நம்ம எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுக்காகவே நான் யோசித்து ஒரு ப்ராடக்டை சர்ச் பண்ணேன். ஃப்ளிப்கார்ட்டில் சர்ச் பண்ணப்போ ஒரு குட்டி ஐஸ் பாக்ஸ் மாதிரி இருந்தால் நமக்கெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்குமே, சட்னி பாக்ஸ் எல்லாம் அதில் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குமே, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சின்ன பசங்களுக்கு கூட ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குமே, என்ன பண்ணுறது, சட்னி அவ்வளோ செலவு பண்ணி நம்ம வீட்டில் சட்னி அரைச்சி வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்தும் நாமளும் எடுத்துகிட்டு போகிறோம். ஆனால் மத்தியானம் நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே எல்லாமே கெட்டு போயிடுது. கெட்டு போயிட்டு அது என்ன பண்ண முடியுது, சாப்பிடவே முடியறதில்ல. தூக்கி தான் போடணும். தூக்கி போடவும் மனசு இருக்கிறதில்ல. கெட்டு போனதை சாப்பிட்டு நம்ம வயிறு தான் கெட்டு போதே தவிர அதை வேறு ஒன்றுமே பண்ண முடியல அதை வச்சு. அதுக்காக நான் ரொம்ப யோசித்து ஒரு ஆன்லைன் ஆன்லைனில் ஒரு ப்ராடக்டை சர்ச் பண்ணேன். ஒரு குட்டி மினி என்ன சொல்கிறது, ஐஸ் பாக்ஸ் மாதிரி மினி ஃப்ரிட்ஜுன்னே வச்சுக்கோங்களேன், மினி ஃப்ரிட்ஜுன்னே வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணலாம், அதை நான் சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணி ஆன்லைனில் இது பண்ணேன். என்ன பண்ணேன், புக் பண்ணேன், ஆர்டர் பண்ணேன். ஆர்டர் பண்ணப்போ வந்தது எனக்கு எனக்கு வந்திருக்கு. நான் அதை உங்கள் முன்னாடி தான் அன்பாக்ஸ் பண்ணணுன்னு வெயிட் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். இப்போ உங்கள் முன்னாடியே நான் அதை அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன் என்ன ப்ராடக்ட்டுன்னு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா அந்த ப்ராடக்டோட லிங்க்கை தரேன், நீங்களும் வாங்கிக்கோங்க. ஐஸ் பாக்ஸுன்னு சர்ச் பண்ணாலே வந்துடும். நாங்கள் ஒன்றும் இதெல்லாம் கொடுக்க தேவையில்லை, லிங்க்கெல்லாம் கொடுக்க தேவையில்லை. மினி ஐஸ் பாக்ஸுன்னு சர்ச் பண்ணாலே எல்லா அமேசான்லேயும் சரி ஃப்ளிப்கார்ட்லேயும் சரி எல்லாம் வந்துடுது. நீங்கள் அங்கேயே போய் வாங்கிக்கலாம். இப்போ வாங்க இந்த பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாக்ஸ் தான் இந்த ப்ராடக்ட், இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இப்போ தான் இதை தான் இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே எப்படி இருக்குது பொருள், நல்லா இருக்கா, நமக்கு உபயோகமாக இருக்குதா, இல்லை சும்மா தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நம்மளை ஏமாத்துறாங்களா, இல்லை இந்த நிஜமாலுமே இந்த பொருள்னால் நமக்கு உபயோகம் வருதா இல்லையான்னு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இந்த பொருளை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணி உள்ள பொருள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பொருள் நல்லா இருந்துச்சுன்னா ரேட்டிங் ஃபைவு, இல்லைன்னா ஜீரோ.
தெரியுதா? இந்த பக்கமும் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நான் இதை வந்து நாலு நாள் ஆச்சு, நாலு நாளாக வெயிட்டிங். உங்கள் முன்னாடி தான் இதை அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கெல்லாம் காட்டணும்னு உங்கள் முன்னாடி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது மட்டும் ரொம்ப உபயோகமாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். சட்னியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிடவும் முடியாமல் தூக்கி போடவும் முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால தான் நான் சர்ச் பண்ணி தேடி எடுத்த பொருள் இது. இது எங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், இல்லைன்னா காசு தான் வேஸ்ட்டு. தெரியுதா? இந்த பொருள் தான், இந்த பொருளை தான். இதுதான் ice box, mini ice box. சரியா? பாருங்கள் இந்த பொருள். வாங்க இந்த பாக்ஸையும் அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதுதான் ஐஸ் பாக்ஸ். பாருங்க இப்படி இருக்குது. பேக் சைடு ஃப்ரண்ட் நல்லாவே ரெண்டு பாக்ஸ் உள்ளே வைக்கலாம். பொருள் நல்லா தான் இருக்குது. இது வந்து கேப் நல்லா இருக்கா பாருங்க. இது ஐஸ், இதுக்குள்ள எடுக்க முடியல, உள்ள லாக் ஆயிடுச்சு. இதுக்குள்ளே நம்ம ஐஸ் போட்டு, ஐஸ் க்யூப்ஸ் வரும்ல, ஐஸ் க்யூப்ஸை இது உள்ளே போட்டு அது உள்ள சட்னி பாக்ஸு, சாம்பார் பாக்ஸு, தயிர், மோர், பசங்களுக்கு தேவையான என்ன சொல்கிறது தண்ணி தண்ணி வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பசங்களுக்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்கக்கூடாது குட்டி பசங்களுக்கு. நம்ம இதில் வேணால் சாம்பார், சட்னி, பொரியல் எது வேணால் இதில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இனிமேல் ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எங்கே போனாலும் இதில் வச்சு எடுத்துகிட்டு போங்க. இது வேணும்னா நீங்களும் சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இருந்தாலும் லஞ்சுக்குன்னு தனியாக ஒரு பேக்கை தூக்கிட்டு தான் போக போகிறோம். அந்த பேகுக்குள்ளே இதை அழகாக வச்சிடலாம். பாருங்கள், சைஸு கூட சின்னதாக தான் இருக்குது. மேலே பா சைஸு பார்க்க சின்னதாக இருக்குது, உள்ளே பாருங்கள் ரொம்ப ஆழமாக ரொம்ப டீப்பாக இருக்குது. ரெண்டு சட்னி பாக்ஸ் வைக்கிற அளவுக்கு இடம் இருக்குது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன், அதோட ரிவ்யூ என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். காலையில் நான் வேலைக்கு கிளம்பும்போது இதுக்குள்ளே தான் நான் சட்னி பாக்ஸ் வச்சு கிளம்ப போகிறேன். உங்களுக்கு ஷார்ட் வீடியோவாக எடுத்து போட போகிறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். நல்லா இருக்கா?